அண்டு ஆ காட்டுப்பள்ளி, இதில் வந்து ஜெயராஜ் அப்படின்ற ஒரு டீச்சர். எப்படி அவங்களுக்குலாம் எப்படி கல்வி எடுக்க முடியும் அப்படின்னா சாதாரணமாக போய் எடுத்துகிட்டு வந்துட முடியுமானா அப்படி கிடையாது. அங்கே போயிட்டு வர பாதையே வந்து ரொம்ப அபாயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியும், அங்கே வாழ்கிற மக்களுக்கு அதை பற்றி தெரியும். ஆனால் ஒரு சாதாரணவங்களுக்கு அங்கே போய் ஈஸியாக போயிட்டு வர முடியுமா அப்படின்னா முடியாது. அப்படி ஒரு நாள் அவர் வந்து திங்கக்கிழமை போயிட்டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் அங்கேயே தான் இருந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மட்டும் தான் ஊருக்கு போயிட்டு வருவார். அந்த மாதிரி தியாகம் பண்ணி தான் வந்து அந்த பசங்களுக்கு அவர் பாடம் எடுத்துகிட்டு இருப்பார். ஒரு நாள் அவர் போகும்போது யானை எதிர்க்க வரும், தாய் யானையும் குட்டி யானையும் எதிர்க்க வரும். அவர் பயந்துருவார். பயந்துட்டு நம்மளை தான் அடிக்க வருதுன்னு நினச்சி ஓடுவார். அப்புறம் பார்த்தா கடைசியாக திரும்பி பார்த்தா ஒரு ஆண் யானை பின்னாடி நின்றுட்டு இருக்கும். அது வந்து அது துணையை தேடி குடும்பமாக ட்ராவல் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்கோம். ஆனால் அவர் பயந்து போய் விழுந்துருவார். அப்படி இருக்கும்போது இன்னொரு டீச்சரும் அந்த ஸ்கூலில் இருப்பார். மூ ஒன்றாம் கிளாஸ் மொத்தமே மூணாம் கிளாஸ் வரைக்கும் தான் அந்த ஸ்கூலில் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் இவர் ஒருத்தர் மட்டும் தான் பாடம் எடுத்துகிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது அந்த பசங்கள்லாம் சரி நமக்கு போச்சு, இனிமேல் ஸ்கூல்லாம் நடக்காது அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த நாள் சுதாகர்னு ஒருத்தர் வருவார். சார் சரியாகி வர வரைக்கும் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதில் சடையன் வீரான வீரான்னு ஒருத்தர் பார்த்து கேட்பார், இந்த காட்டு பயலுங்களுக்காக ஏன் சார் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஸ்மைல் மட்டும்தான் பதிலாக இருக்கும். உங்களுக்காக நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்மைல் தான் இருக்கும். அண்டு தொடர்பு எல்லைக்கு அப்பால்.